அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகன்றுடுங்க. நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வந்து புதுசாக வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்ட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஒரு வாகனங்கள் வாங்கணுன்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்தையுமே வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து எனக்கு இருக்கவே மாட்டேங்குது. பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்க மாட்டேங்குது. நான் ஆரம்ப ஆந்தியே தொழில் பண்ணிட்டு இருக்கேன். தொழிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நஷ்டங்கள் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வாரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அம்மன் கோவிலுக்கு போய் அரளிப்பு மாலை போட்டு இரண்டு விளக்குகள் ஏற்றி மனமுருக அம்பாளை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், தொழிலில் இருக்கிற அனைத்து தடைகள் எல்லாமே விலகும். தொழில் அமையாதவர்களுக்கு புதிதாக தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். சித்திரை சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானை வந்து உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை அள்ளி தருவார். தொழிலில் வந்து லாபங்களை லாபங்களையும் வந்து அள்ளி தருவார். தொழில் வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னோட மனசும் இருந்தாலுமே என்னுடைய மனசு முழுக்களுமே புதுசாக ஒரு தொழில் தொடங்குங்கிற ஒரு ஆர்வத்தில் இருந்துகிட்டே இருக்கேன். அதுக்கான வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குதுன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. முருகப்பெருமானுக்கு அரளிப்பு மாலை வாங்கி போடுங்க. முருகப்பெருமான் சன்னதியை ஆறு டைம் சுற்றி வாங்க. முருகப்பெருமான் சன்னதிக்கு முக்க முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். இந்த வாரத்தில் வந்து இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமைகிறது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். சுவாதி சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு தொழில் தொடங்கணுன்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். அதுக்காக வந்து ஒரு அமௌண்ட் எல்லாமே சேர்த்து வச்சேன். அது திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அமௌண்ட் எல்லாமே அந்த பணம் வந்து எல்லாமே கரைஞ்சிருது. நான் என்ன பண்ணுறது? அப்போது ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் ஆஞ்சநேய பெருமானுக்கு இருபத்தி நான்கு மாலைகள், இருபத்தி நான்கு வெற்றிலை மாலை வந்து கட்டி போடுங்க. சரிங்களா? இருபத்தி நான்கு வெற்றிலை மாலை கட்டி போட்டு ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க. ஆஞ்சநேய பெருமான் சன்னதியை வந்து ஒன்பது முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடி உட்கார்ந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதே மாதிரி மனமுருக வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். திருமண தடைகள் அகலும், வேலை வாய்ப்பும் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் வந்து இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமாக நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.